ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெண்டு தமிழக வீரர்கள் வந்து சரியில்லை, அவங்கள வந்து வெளில அனுப்புங்க. கேட்சை அதிகமாக ட்ராப் பண்ணுற பிளேயரை வந்து வெளில அனுப்புங்க. இவங்களெல்லாம் நீங்கள் வந்து களை எடுத்தால் மட்டும்தான் csk அணியால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி போட்டி முடிந்த பிறகு jadeja அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஜென்ரலாகவே கிரிக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சின்ன ஒரு கேட்ச் ட்ராப் மொத்த மேட்சை வந்து மாற்றிடும், சின்ன ஒரு ரன் அவுட்டு மொத்த மேட்சையுமே வந்து மாற்றிடும். அதனால தான் virat kohliலாம் பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து துடிப்பாகவே வந்து இருப்பார். அவர் வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் நிற்கிறப்ப ராக்கெட் த்ரோ வந்து அடிப்பார். ஒரு ஒரு பாலையுமே வந்து ரொம்ப மெனக்கெடுவார். ஏன்னா ஒரு சின்ன ரன் அவுட்டு தான் மொத்த மேட்சையுமே மாற்றி நமக்கு வந்து வெற்றி வந்து தேடி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஆர்வத்தோட ஒரு துடிப்போட virat kohli வந்து இருப்பதற்கு ரீசன் வந்து இதுதான். இப்போ பஞ்சாபுக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடந்த போட்டியில் பஞ்சாப் அணி இரநூத்தி பத்தொம்போது ரன்கள் வந்து அடித்தாங்க. இது உண்மையிலே வந்து பஞ்சாப் அணியால் அடிக்கப்பட்டதா? அதேமாதிரி ஆர்யா பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஒரு யங் பிளேயரை டெல்லியை சேர்ந்தவர், அதிரடியாக ஆடி சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. கடைசி நேரத்தில் பிரப் சிம்ரன் சிங் மற்றும் மார்கோ ஜென்சன் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி இரநூறுக்கு மேலே வந்து போயிருக்காங்க. இப்போ இது வந்து இவங்க அடித்தாங்களா இல்லை csk அடிக்க வச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா csk அடிக்க வச்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா எக்கச்சக்கமான கேட்ச் ட்ராப்பு. பஞ்சாப் அணியோட ஸ்கோர் எண்பத்தஞ்சுக்கு மேலே போன பிறகு பார்த்தீங்கன்னா vijay shankar வந்து ரெண்டு கேட்சை ட்ராப் பண்ணார், ashwin வந்து கேட்சை ட்ராப் பண்ணார். அதே மாதிரி நமக்கு வந்து முகேஷ் சௌதாரி கேட்சை வந்து ட்ராப் பண்ணார். முக்கியமான கேட்சை ரச்சின் ரவீந்திரா வந்து ட்ராப் பண்ணார். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேட்ச் வந்து ட்ராப் ஆனிச்சு. ashwin வந்து நிறையா மிஸ்ஃபீல்டும் வந்து பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்சை ட்ராப் பண்ணாலே ஒரு மேட்சோட ரிசல்ட் வந்து மாறிடும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கேட்சை ட்ராப் பண்ணால் தான் csk அணியினுடைய தோல்விக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து பார்க்கப்படுது. அடுத்த அண்ணன் சிஎஸ்கேவும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க. பட் வந்து ஒரு பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. தொடர்ந்து மூணு கேமில் தோத்த csk இப்போ நாலாவது கேம்லேயே வந்து தோற்றுருக்காங்க. இனிமேல் சிஎஸ்கேவால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒன்பது கேம் இருக்குது. ஒன்பதுக்கு ஏழு கேமில் ஜெயித்தா மட்டும்தான் csk அணியால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். இப்போ எல்லா அணிகளுமே டஃப்பில் வந்துருக்காங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லியாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், ஆர்சிபியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சரியாகவே வந்து பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, சொதப்புவாங்க. எப்போதுமே டேபிளில் கடைசி இடத்துல தான் அவங்களாம் வந்து இருப்பாங்க. அப்போ csk மும்பைலாம் ஈஸியாக பிளே ஆஃபுக்கு வந்துட்டாங்க. பட் இப்போ டேபிள் டாப்பராக இருக்கிறது அந்த நாலு அணிகள் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து டெல்லி இருக்காங்க, குஜராத், பஞ்சாப், ஆர்சிபி இவங்க தான் டாப் ஃபோரில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப csk play ஆஃபுக்கு போகிறது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி சூழலில் வந்து கேஷ் ட்ராப் பண்ண எல்லாரையுமே jadeja வந்து விளாசி தள்ளியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வந்து ரெண்டு தமிழக வீரர்களை அவர் வந்து விமர்சனம் வெளிப்படையாகவே பண்ணியிருக்காரு. vijay shankar வந்து ஏன் அணியில் இருக்கார் அப்படின்னே வந்து தெரியல. ஒரு ஆல்ரவுண்டராக இருந்தாலுமே அவருக்கு பெருசாக பவுலிங் ஆப்ஷன் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி பேட்டிங்லேயே அவர் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மிடில் ஓவர்ஸில் நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணணும், ஆனால் அதை அவர் வந்து பண்ண மாட்டார். ஃபீல்டிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு பார்த்தா கேட்சுமே வந்து விடுறாரு. ஸோ அதனால் அவர் இருக்கிற வரைக்கும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை தான். அதேமாதிரி ashwin வந்து பவுலிங்கில் என்ன தான் விக்கெட்ஸ் எடுத்தாலுமே ரன்களை இஷ்டத்துக்கு வாரி வழங்குறாரு. ஃபீல்டிங்கில் வந்து கோட்டை விட்டுறாரு, நிறைய மிஸ்ஃபீல்டு வந்து பண்ணார். ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து அணியில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது.
ரச்சின் ரவீந்திராவுடைய ஃபார்முமே வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஃபீல்டிங் ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஸோ வந்து நல்ல ஃபீல்டர்ஸாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருக்க பிளேயர்ஸ் வந்து ஆடுகளத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு ட்ராஃபி வாங்க முடியும், பிளே ஆஃபுக்கெலாம் வந்து போக முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்க பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு இனிமேல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. டீமை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி jadeja கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நன்றி.